யாரையுமே இவன் நரகத்துக்கு போவான்னு சொல்லிடக்கூடாது, அல்லாஹ் இவனை மன்னிக்க மாட்டான்னு சொல்லிடக்கூடாது. அப்படி சொன்ன ஒரு ஆளு தான் ஒரு பாவம் செய்யறவரை பார்த்து அல்லாஹ் உன்னை மன்னிக்கவே மாட்டான்னு சொன்னாரு. சொன்னவர் வாழ்க்கை பூரா பாவமே செய்யல, ஆனா அல்லாஹ் அந்த ஆளை நரகத்துக்கு அனுப்பிட்டான். ஹஜ்ரத் அபூ ஹுரைரா இந்த ஹதீஸை அறிவிக்கும் போதெல்லாம் அழுது கொண்டே சொல்லுவாங்க, ஒரே ஒரு வார்த்தை இந்த வணக்கசாலியினுடைய துனியாவையும் நாசமாக்கிடுச்சு, ஆகிரத்தையும் நாசமாக்கிடுச்சு. அருமையானவர்களே, ஆக சுருக்கமாக சொல்ல வருவது, நம்மிடமிருந்து நிகழக்கூடிய பாவங்கள், அந்த பாவத்தில் சின்னது பெரியது என்றெல்லாம் பார்க்கக்கூடாது, அல்லாவுக்கு நாம மாறு செய்கிறோம்னு சொல்லி. ஒரு பெரியவங்க குர்ஆன் ஓதிக்கிட்டே வந்தாங்க. சூரா கஹ்ஃபுல வெள்ளிக்கிழமை நாம் ஓதுறோம் இல்லையா, அதுல அல்லாஹ் தஆலா மறுமையில எல்லாரும் அல்லாஹ்வுக்கு முன்னால நிறுத்தப்படுவோம், எல்லார் கையிலையும் நம்முடைய பதிவேடு இருக்கும். அந்த பதிவேடை பார்த்ததும் மனிதன் சொல்லுவான், பெரிதா லா என்னங்க எதையுமே விட்டு வைக்கல, லா யுகாதிரு சகீரத்தன் வலா கபீரத்தன் இல்லா அஹ்சாஹா, சிறியது பெரியது எல்லா பாவத்தையும் அந்த பதிவேட்டில் இருக்கும் என்று மனிதன் அதை பார்த்துட்டு சொல்லுவான். இந்த ஆயத்தை ஓதிட்டு அழுதாங்க. அல்லாஹ் முதல்ல இந்த இந்த ஆயத்துல சொல்றது, எந்த சின்ன பாவத்தையும் விட்டு வைக்க மாட்டான். இப்போ பெரிய பாவங்கள் மட்டுமல்ல, சின்ன பாவமும் இருக்கும். சொன்னாங்க, நம்ம அடுப்பரிக்கிற நேரத்தில் முதல்ல சின்ன சின்ன சுள்ளிகளை தான் உள்ள போடுவோம், அப்புறம் தான் பெரிய கட்டையை தூக்கி உள்ள நாம சொருகுவோம் இல்லையா? அதே மாதிரிதான் பாவங்கள்ல சின்ன சின்ன பாவங்கள் அதையும் அல்லாஹ் கடுமையாக விசாரிப்பான். எந்த பாவத்திற்கு கடுமையான விசாரணை அது நமக்கு தெரியாது. அருமையானவர்களே, இன்றைக்கு நம்முடைய சமுதாயத்தினுடைய பெரிய துன்பம் என்ன? பாவங்கள் விஷயத்துல நாம காட்டுகிற அலட்சியத்தினால தான் இன்றைக்கு இந்த சமுதாயம் ஒரு இழிநிலையை அடைந்திருக்கிறது. இந்த பாவங்கள் தான் காரணம். எல்லா விஷயத்திலும் பொருளீட்டுவதிலிருந்து, தவறான முறையில் சம்பாதிப்பதிலிருந்து எல்லா பாவங்களிலும் அலட்சியம். அதை பத்தி நமக்கு ஒரு அக்கறை கிடையாது.